இன்னைக்கு ஃப்ரைடே ஆர்பிஐ மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்தியாவில் பரபரப்பாக ட்ரேடிங் நடந்துட்டு இருந்துச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி ட்ரேடிங் நிறுவனமான Zerodha, Groww app, Angel One இதனுடைய ட்ரேடிங்லாம் திடீர்னு சேவை வந்து பாதிக்கப்பட்டுச்சு. நல்ல ட்ரேடிங் நடந்துட்டு இருக்கும்போது சில பேர் ஆர்டர் போட்டிருப்பாங்க. திடீர்னு அந்த ஆப்புக்குள்ளே என்டர் ஆக முடியல. ஈவன் வெப்சைட்ல ட்ரேட் பண்றவங்க பண்ணணும், என்டர் பண்ணவங்களுக்கு வெப்சைட்லயும் ட்ரேட என்டர் பண்ண முடியல. ஈவன் Zerodhaவுடைய வெப்சைட் கூட ஓப்பன் ஆகல. ஜென்ரலா இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக Zerodhaவுடைய வெப்சைட்டுக்கு ஓப்பன் பண்ணா கூட Zerodhaவுடைய வெப்சைட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி not only Zerodha, Groww ஆப்லயும் இந்த சேவை முடக்கம் வந்து இருந்தது. ஏஞ்சல் ஒன்லயும் இருந்தது. பெரிய பெரிய ட்ரேடிங் நிறுவனத்துல இன்னைக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் எதனால வந்தது? இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கும்போது, நீங்க ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டிருந்தீங்கன்னா, உங்க ஆப்ல என்டர் பண்ண முடியாத சிச்சுவேஷன்ல கூட அந்த ட்ரேட எப்படி க்ளோஸ் பண்றது? இப்ப இன்னைக்கு என்னோட ஸ்டூடண்ட் ஒருத்தர் முப்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட்ல இருந்தாரு. பட் அந்த முப்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட்ட அந்த இடத்துல க்ளோஸ் பண்ண முடியல. இந்த ப்ராப்ளம் ரெக்டிஃபை ஆயிட்டு திரும்பியும் அவர் ஓப்பன் பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ்ல இருக்குது. ஸோ இத வந்து எப்படி வந்து இன் பிட்வீன்ல க்ளோஸ் பண்ணலாம்? இதுக்கான சொல்யூஷனுக்கும் ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பர்ல நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க ட்ரேடிங் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் ஃபார் ஜீரோ Zerodhaவுக்கு. ஸோ இத பத்தியும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் வந்து எதனால வந்தது அப்படின்னாக்க, Cloudflare அவுட்டேஜ்ன்னு சொல்லுவோம். இந்த Cloudflareங்கிறது ஒரு நிறுவனம், இணைய சேவை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் நிறுவனம். இந்த இணைய இணைய சேவைனா, இணைய சேவை வழி பாதுகாப்புன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஸ்கூல் இருக்கு. ஒரு ஸ்கூலுக்குள்ளன்னா வெளியில வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு இருப்பாரு. ஸ்கூலுக்குள்ள யாரெல்லாம் வரலாம், யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு இருக்கு. ஓகே. ஸோ அந்த ஸ்கூலுக்கு யாருக்கெல்லாம் வரலாம், வரக்கூடாதுன்னு வெளியில அந்த செக்யூரிட்டி கார்டு இருப்பார் இல்லையா? அந்த மாரி ஒரு ஒரு வெப்சைட் ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் நெறைய டிராஃபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்ட முடக்குறதுக்குன்னு சில காரணிகள், சில பேர் வந்து வருவாங்க. சில குரூப்ஸ் வந்து வருவாங்க. ஸோ நெறைய வழியில அந்த வெப்சைட்ட முறக் முடக்கதுக்கு, வெப்சைட்ட பாதிக்கிறதுக்கு, அந்த வெப்சைட்ட வந்து டிராஃபிக்க அதிகப்படுத்துறதுக்குன்னு சில காரணிகள்லாம் இருக்கும். ஸோ அத ஸ்டாப் பண்ணி ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுத்து, அத ஸ்மூத்தா ரன் பண்ணதுக்கு உண்டான சேவைய தான் இந்த Cloudflare வந்து பண்றாங்க. ஸோ இந்த Cloudflareல இன்னைக்கு ஏற்பட்ட ப்ராப்ளம்னால அந்த Cloudflareல இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ் நெறைய கண்ட்ரீஸ்ல இந்த ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு. குறிப்பா இந்தியால புரோக்கரேஜ் நிறுவனங்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி. இதுல Zerodhaவுடைய ஃபவுண்டர் வந்து நிதின் காமத் வந்து, இந்த மாரி ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்க ஆப்க்குள்ள என்டர் ஆகாம WhatsApp.
WhatsAppல நீங்க உங்களுடைய ட்ரேட கம்ப்ளீட் பண்ண முடியும். What WhatsAppல double nine six double four five two zero two zero இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணும்போது, உங்களுடைய கிளையண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஸோ, அதில நீங்க வந்து பேக்கப் நீங்க ஏதாவது ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா, அத க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து Zerodhaவுடைய பயனாளர்கள் வந்து இத நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாரி உங்களுடைய புரோக்கரேஜ் இதுலயும் சம் சொல்யூஷன்ஸ் வந்து குடுத்திருப்பாங்க. அத செக் பண்ணி பாருங்க. இந்த இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, இந்த மாரி இத வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Zerodhaல ட்ரேட் பண்ணாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாரி ப்ராப்ளம் வரும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.